இன்று காலையில் பழனி முருகரை பார்த்தோம். கருணாண்ண டிராவல்ஸில் இன்றைக்கி வந்து நல்ல சிறப்பான தரிசனம் இன்றைக்கி பார்த்து முடிச்சிட்டு ஸ்ரீரங்கம் போயிட்டுருக்கோம். பாதாள முருகர் கோயிலை பார்த்தோம் இன்றைக்கி. சிறப்பான தரிசனம். சாமி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தார். ஆனால் இந்த மாதிரி முருகரை நான் பார்க்கல, அந்த அளவுக்கு நல்லா இருந்தது இன்றைக்கி சாமி பார்க்கறதுக்கு. அதை பார்த்து முடிச்சுட்டு இப்போது ஸ்ரீரங்கம் போயிட்டுருக்கோம். ஹாய் மக்களே, இவங்க தான் எங்களுடைய ஃபேமிலி. பார்த்துட்டு நல்லா வீடியோ பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். பாருங்க, இங்கே பாருங்க, மாமன் திரைப்படம் பார்த்துட்டு இருக்காங்க.
Okay okay okay.
இவங்க தான் எங்கள் வீட்டு மகாராணிகள். இவங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, எழுந்துக்கவே மாட்றாங்க. எந்நேரமா சினிங்கிட்டே இருக்காங்க இவங்க மட்டும். பார்த்தா தெரியல. இவர் தான் எங்கள் அண்ணன், டிரைவர் அண்ணன். இப்போ பாருங்க, இவரும் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இப்போது நாங்கள் ஹைவேல ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம் ஸ்ரீரங்கம். ஹாய் மக்களே, வணக்கம், நன்றி.
அப்படியே பிடி. தனியாக கண்ணாடி மட்டும் போடு, அப்படியே தனியாக.
30 நிமிஷம் வீடியோ போதுமாண்ணா?
1.5 நிமிஷம்.
1.5 நிமிஷம்.
அதுவும் இதையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
யூடியூப்ல போகணுமா?